வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் Cosmo View சேனல் நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம பேச போகிறது புத்தாண்டை நோக்கி பயணிக்கிற இந்த நேரத்தில் sani peyarchi palangal 2025. இந்த வருகின்ற sani peyarchi 2025 அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு சனிப்பயிற்சி பலன்கள், 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். sani peyarchi palangal 2025 வரிசையில் விருச்சிக ராசி, காலபுருஷனுடைய 8ஆம் வீடு viruchigam. ஒரு மிக மிக யூனிக்கான ஒரு ராசி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய உடலையும் உயிரையும் பிரித்தெடுக்கக்கூடிய இடம்தான் viruchigam. ஒரு மனிதனோட உடம்புல எதை மறைப்போம் அதை குறிக்கக்கூடியது viruchigam. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 3 குணாதிசயங்கள் பேசிக்கலாக உண்டு. என்னதுன்னா, அமைதியாக இருக்கக்கூடிய குணம். ஒரு பெரும்பாலான 90% விருச்சிக ராசிகள் அவன் என்ன நினைக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம 35 வருஷம் அவனோட பழகம், 55 வருஷம் பழகணும் தெரிஞ்சிக்க முடியாது. அவனுக்கு மட்டும்தான் தெரியும் அவன் என்ன நினைக்கிறான்னு சொல்லிட்டு. அப்போ விருச்சிக ராசி என்பவர்கள் அப்படி தான் இருப்பாங்க. அதை பற்றி இல்லை. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதீத தைரியம் இருக்கும், மிகப்பெரிய அளவில் கோபம் வரும். அது அந்த சுச்சுவேஷன் வரும்போது அந்த கோபங்கள் வரும். அப்போ விருச்சிக ராசி என்பவர்கள் இது. ரெண்டாவது, விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம் பெறுவதனால் வெளிப்படையாக சொல்லணும்னா 75% விருச்சிக ராசி என்பவர்கள் ஒரு முறையாவது லைஃப்பில் சூசைட் பண்ணிக்கலாம் நினைக்கிறதும் அட்டம் பண்ணுறதும் இல்லாமல் இருக்காது. மன அழுத்தம் அதிகமாக உள்ளது. அது காரணம் தேவையில்லை, எல்லாமே நல்லா இருந்தால் கூட ஒரே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசிக்கு இந்த சனிப்பயிற்சி, அதாவது அர்த்தாஷ்டமஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை செய்வாருங்கிறத பற்றி பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானத்துக்கும் அர்த்தாஷ்டமஸ்தானத்துக்கும் அதிபதியான சனி பகவான் பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு இடம்பெயர்கிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாகவே என்ன நடந்தாலும் நீங்கள் எந்த நம்பிக்கை சொன்னாலும் அதெல்லாம் கிடையாது, போய் நான் தப்பு தான், என் லைஃபு போச்சு, எனக்கு காலி எல்லாமே எனக்கு முடிஞ்சு போச்சு, முடிச்சு விட்ருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எந்த ஒரு ராசிக்கும் கடவுள் எல்லாரையும் சமமாக தான் பார்ப்பார். எல்லாருக்கும் நல்ல காலம் வரும், நடக்கும். முதல்ல நடக்குங்கிற நம்பிக்கை நமக்கு வேணும். அந்த நம்பிக்கை இல்லைன்னா விருச்சிக ராசிக்கு மட்டும் இல்லை, எந்த ராசிக்கும் பிரச்சனை தான். ஆக விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானமாக வரும். அதே மாதிரி வேறு சில வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கிய விஷயங்களுக்கு சில தடங்கல்களாக வரும். விருச்சிக ராசி அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் தான் அதிகமாக பயந்துருக்கணும். அது பயந்து ஆல்ரெடி நடந்திருக்கும். பஞ்சமஸ்தானத்துக்கு அதிகமாக பயப்பட தேவையில்லை. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில், குழந்தைகளுடைய படிப்பில், குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் கண்டிப்பாக கவனங்கள் தேவை. இது நம்பர் 1. அதே சமயத்தில் முக்கிய முடிவுகள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வீடு வாங்க போகிறேன், நான் வந்து ஒரு வாகனம் வாங்க போகிறேன், லோன் எடுக்கிறேன், பிஸ்னஸை வந்து நான் வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறேன், இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. பொறுமையாக இருக்கணும். நீங்கள் வந்து பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். முக்கியமாக விநாயகருடைய வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த காலகட்டத்தில். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்படலாம். ஆனால் முடிவு என்பது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஒட்டுமொத்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் சனீஸ்வர பகவான் 5ஆம் இடத்திற்கு பயிர்கிறார். தன்னுடைய 3ஆம் பார்வையால் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்ப்பார். இதனால கல்யாண தாமதங்கள் ஏற்படலாம். இல்லை வரக்கூடிய வரன் ஜாதகம் கொஞ்சம் கூட நீங்கள் தப்பாக பார்த்தா கூட பிரச்சனைகள் வரலாம். தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்களுடைய 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசியை பார்ப்பார். இதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாருக்கும் உள்ள ஒரு வியாதி என்னன்னா சுயமரியாதையையும் பணிவையும் சேர்த்து குழப்பிக்குவாங்க. நம்ம வந்து தவறே செய்யாமல் நம்ம மேலே பழி வந்து அதை பொறுத்தோம்னா அது சுயமரியாதை. அப்போ கூட நம்ம பொறுமையாக தான் பதில் சொல்லணும். பணிவு என்பது வேற. காரணமே இல்லாமல் உங்களுடைய அடையாளத்தை வைத்து அவமானப்படுத்துவது சுயமரியாதை. வேலை செய்கிற இடத்துல எப்பா இந்த வேலையை சரியாக செய்ய மாட்டேன்னு சொன்னால் உடனே இவன் என்ன பண்ணிக்கிறான், சுயமரியாதையை பற்றி நினைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த சுயமரியாதை சோறு போடாது, பணிவு தான் சோறு போடும், பணிவு தான் உயர்வு தரும். இந்த வித்தியாசத்தை நம்ம இளைய தலைமுறை புரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன வார்த்தைகளை கூட தாங்க முடியாத இந்த இளைய தலைமுறை வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் கூட க்ளோஸ் சாப்டர் ஓவர்ன்ற மாதிரியான அமைப்பில் இருக்காங்க. ஆக எந்த மரம் அதிகமாக அடி தாங்குதோ அந்த மரம் தான் 100 வருஷத்தை தாண்டி நிற்கும். இதை புரிஞ்சுக்கணும். ஆக சுயமரியாதைக்கும் பணிவுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ சுயமரியாதையில் தாக்கம் பெறலாம், வேலை செய்யக்கூடிய இடத்துல அதை பொறுத்து போகணும். பணிவு என்பது ரொம்ப அவசியம். நிலை உயர உயர பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். இது நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தது சனி பகவானுடைய 10ஆம் பார்வையால் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பதனால பணம் நிறைய வரும். சாம்சங் ஃபோன் வச்சுருக்கேன் சார், ஐஃபோன் 16 லோன் கொடுக்குறாங்களே அப்படின்னு போய் வாங்கினீங்கன்னா சாம்சங்கும் போயிடும் 4 மாதத்தில், ஐஃபோனும் தூக்கிட்டு போயிடுவான். அதனால் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு இடம் போடாதீங்க. நம்பர் 1. பேசும்போது ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்து பேசுங்க. அர்ஜென்ட் பண்ணி பேசுனீங்கன்னு சொன்னால் அடித்தா கூட மறந்துடும், பேசுனீங்கன்னா திருப்பி வாங்க முடியாது. அடுத்தது, உங்கள் குடும்பத்தில் யாரையும் துச்சமாக மதிக்காதீங்க. பொதுவாகவே யாரையுமே துச்சமாகவோ பெரிய ஆளிவன் அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கே பெருசுன்னு எவனும் கிடையாது, சின்னதுன்னு எவனும் கிடையாது. நம்ம மாதிரி தான் எல்லாருமே சமம். நமக்கு இருக்கிற எல்லா கெட்டதும் அவனுக்கும் இருக்குது, நமக்கு இருக்கிற எல்லா நல்லதும் அவனுக்கும் இருக்குது. அதனால் அந்த மாதிரி இருந்துக்கோங்க. சனிப்பயிற்சி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களால் உத்து நோக்கப்படக்கூடிய ஒரு பயிற்சி. அதுக்கு பல காரணங்களும் உண்டு. கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பயிரக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய இம்பேக்ட் ஆனது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன கிரகங்கள் மூமெண்ட் போதும் கூட பயங்கரமான மாற்றங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கும்.
ஒரு ஆண்டி அரசனாகிறதும் அரசன் ஆண்டி ஆகிறதும் கிரகத்துடைய சக்தியினால்தான். இது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் ஏற்கனவே இந்த ஏழரை சனியை அனுபவிச்சுட்டு இருக்கிற கும்பராசி நேயர்களை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, லாஸ்ட் 2 இயர்ஸ்லேருந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற டேஸ்ட்டு வந்து அவங்க பார்த்துருப்பாங்க. இப்போது வருகின்ற மார்ச் 29, 2025 அன்று கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கிற சனி பகவான் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை இந்த சனி பயிற்சியானது ஏன் வந்து சூப்பர் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறோம், மிக முக்கியத்துவம் வாய்ந்த சனி பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காலபுருஷனுடைய முதல் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷத்திலிருந்து ஆரம்பித்து 12 ராசிகள் முடிய மீனத்திற்கு சனி பகவான் தன்னுடைய ஃபஸ்ட்டு சர்க்கிள் லேப்பை முடிகிறார். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி 95ஆம் ஆண்டு தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த சனி பகவான் இப்போ 2025 தான் மீனத்துக்கு வந்தடைகிறார். இது வந்து சர்க்கிளை முடிக்கிற இடம். இதுக்கப்புறம் திருப்பியும் அடுத்த சர்க்கிளுடைய பயணத்தை மேஷத்திலிருந்து ஆரம்பிப்பார். எவ்வளவு சிக்னிஃபிகண்ட்டான இந்த பயிற்சி. அதாவது மோட்சஸ்தானத்தில் வந்து சனி பகவான் தன்னுடைய ஹோல் சைக்கிளை 3 தலைமுறைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காரு. பார்த்துருங்க. நிறைய பேர் இப்போ வேலை செய்யக்கூடியவங்க, திருமணமானவங்க, குழந்தை இருக்கவங்க கூட பிறந்திருக்கவே மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஆரம்பித்தவர் இப்போ தான் தன்னுடைய சைக்கிளை வந்து கம்ப்ளீட் பண்ணுறார். பரிகாரத்தை வந்து செய்யணும். பரிகாரம்னா விருச்சிக ராசி செய்யக்கூடிய ஏற்கனவே சொன்ன விநாயகப் பெருமானை வழிபட வேண்டும். அதாவது ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த விநாயகர் அந்த ஸ்லோகத்தை ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 11 முறை சொல்லும் போது உங்களுடைய வினைகள் அத்தனையும் நீங்கும். வினைகளை தீர்ப்பவர் தானே விநாயகர். அந்த விஷயத்தில் உங்களுக்கு எதுக்கு கவலை? எந்த கவலையும் இல்லாமல் தைரியமாக நடைபோடுங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு.